Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊமத்தை. இந்த ஊமத்தை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதோட பயன்பாடு என்ன, இது என்னெல்லாம் நம்மளுக்கு நல்லது செய்யுங்கிறதான் பார்க்க போறோம். ஊமத்தை உன் பிளஸ் மத்தை அப்படின்னா நமக்குள்ள இருக்கும் ஒரு மந்தத்தை தெளிவுபடுத்தக்கூடியதான ஒரு பூ. என்ன இந்த பூவை என்ன பண்ணணும்னா, பித்தம் பித்தம் உனக்கு பித்து பிடிச்சிருச்சா அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பித்து பிடிச்சவங்க மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பித்து பிடிச்சவங்களுக்கு மைண்ட் அந்த இது எப்போ பித்து பிடிக்கும்னா மைண்டு சரியா வேலை செய்யாத போல, இல்லை ஒரு சில விஷயங்கள் பாதிப்பு தாக்கம் இருக்கும்போது, ப்ளஸ் ஏவல் சூனியங்கள் பில்லி சூனியங்கள் இப்படிலாம் இருக்கும்போது அதனாலையும் கொஞ்சம் புத் புத்தி மங்கலாகும். நம்மளோட மைண்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்காமல் ஒரு சில வார்த்தைகளோ ஒரு சில நடவடிக்கைகளோ அப்படி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி செய்வினை பிளாக் மேஜிக்னால வரக்கூடிய ஒரு மந்தத்தனம். இதை என்ன பண்ணணும்னா, இந்த பூவை முன்னாடி நாள் சாயங்காலமாக ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து குளிக்கும்போது இந்த தண்ணியை நம்ம குளிக்கும் பக்கெட்டில் கொட்டிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து குளிக்கணும். அப்படி குளிக்கும்போது என்ன ஆகும்னா, பிணி, உடம்புல இருக்கும் பிணி நோய்கள், அந்த ஒல உடம்பு வந்து ஒரு மாதிரி வருத்தி எடுக்கிற மாதிரி ஒரு உடம்பு இருக்கும், வணக்குது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரியாகும். ப்ளஸ் ஏவல்னாலேயோ சூனியங்கள்னாலேயோ உங்கள் உடல் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுவும் சரியாகும். ஆனால் இதை வந்து உட்கொள்ளக்கூடாது, ஏன்னா இது கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது. வெளிப்புறமாக நம்ம குளிக்கலாம், அதை வச்சு கெ பில்லி சூனியங்களை அகற்றலாமே தவிர உட்கொள்ளக்கூடாது. இது இந்த மருளூமத்தை காய், செடி, பூ, இலை எதா இருந்தாலும் இதை போட்டு ட்ரை பண்ணிட்டு இதை வந்து சாம்பிராணியில் போட்டு வீடெல்லாம் காமிச்சால் துர்சக்திகள், கெட்ட ஆவிகள் விலகிடும். ஒரு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலோ, செய்வினை ஏவல்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும், ஏவல்கள் எல்லாம் அப்படியே வந்து திடீர்னு இப்படி போகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம அப்பா போயிருப்பார், திடீர்னு இன்னொரு அப்பா போகிற மாதிரி இருக்கும். இப்போ யாரோ அப்பா அந்த பக்கம் தானே போனார் அப்படின்னு சொல்லி நம்ம போய் எட்டி பார்த்துருப்போம், அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. இல்லையே நான் பார்த்தேனே இங்கே உட்காந்து பார்க்கும்போது அப்பா இப்படி போனார் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கலாம். சில டைமில் சில பொருட்களை எடுத்து வேறு இடத்துல வச்சிரும். அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் கூட நிறைய வீட்டில் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டு ஆட்களே இப்படி போன மாதிரி இருக்கும், கடைசியில் யாரும் போயிருக்க மாட்டாங்க, திடீர்னு ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் ஏவலோட வேலை வேலை. இந்த ஏவலெல்லாம் ஈஸியாக இது இதை பண்ணாலே அதெல்லாம் வீட்டில் இருந்து வெளியேறிடும். நம்மளை விட்டு போகுமானா அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது. பட் வீட்டுக்குள்ளே வராதபடிக்கு இந்த மாதிரி இந்த பூ, இலை, காய் இதெல்லாம் வச்சு அந்த ஏவலை நம்ம வெளியேற்றலாம். இந்த பூவை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் வந்து ஆவி பிடிச்சால் காசு நோய் போன்ற ஒரு க்ரானிக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காஃபு அதெல்லாம் கூட சரியாகும்.